Chennai மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலில் 63 திருவிழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. இதுகுறித்தான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஐயப்பன் இணைகிறார். வணக்கம் ஐயப்பன், தற்போது சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலில் 63 திருவிழா கோலாகலமாக நடக்கிறது. இது குறித்தான விரிவான தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம் மாலதி. சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலினுடைய பங்குனி பெருவிழாவானது தற்போது வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்வில் மிக முக்கிய நிகழ்வாக இருக்கக்கூடிய 63 நிகழ்வானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த காட்சிகளை நாம் தற்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கபாலீஸ்வரர் கோவிலில் வருடாந்திர பெருவிழாவானது ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நேற்றைக்கு தேரோட்டமும் இன்று 63 திருவிழாவும் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ஆண்டுதோறும் 10 நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த பங்குனி பெருவிழாவானது இந்து மக்களிடம் மிகவும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து வருகிற 12ஆம் தேதி திருக்கல்யாண உற்சவமும் அதற்கு அடுத்தபடியாக 13ஆம் தேதி உமா மகேஸ்வர் தரிசனமும் வெகு விமர்சையாக நடைபெற இருக்கிறது. 14ஆம் தேதி இறுதி நாளாக திருமுழுக்குடன் பங்குனி பெருவிழாவானது நிறைவு பெற இருக்கிறது. 10 நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த ஒரு பங்குனி திருவிழாவில் மயிலாப்பூரில் தற்பொழுது 10,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் 4 மாட வீதிகளிலும் மயிலாப்பூரில் வெகு விமர்சையாக, அதாவது 63 நாயன்மார்கள் அவர்களுடைய வீதி உலா அந்த ஒரு தேரினை பார்த்தவாறே மனம் மகிழ்ந்தவாறே செல்கிறார்கள். குறிப்பாக திருவிழா காலங்களில், அதாவது இந்த மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில் அதனை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து சாலைகளும் அடைக்கப்பட்டு, அதாவது இங்கு வரக்கூடிய பக்தர்கள் நடந்து செல்வதற்கு மட்டுமே அனுமதியானது அளிக்கப்பட்டு வருகிறது. 9 உயர் கோபுரங்களானது அமைக்கப்பட்டு அதன் மீது ஏறி காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். 200க்கும் மேற்பட்ட காவல்துறை சேர்ந்தவர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஒலிபெருக்கி வாயிலாக பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி காவல்துறையினர் தொடர்ச்சியாக அறிவுறுத்திய வண்ணமே உள்ளனர். போக்குவரத்து மாற்றத்தினை பொறுத்தமட்டிலும் ராயப்பேட்டை நெடுஞ்சாலை லஸ் சந்திப்பு, அடையார் செல்லக்கூடிய லஸ் சர்ச் சாலை, D'Silva road, Bhaktavatsalam road, Ranga road, CP Rama சாலை, கலியப்பா சந்திப்பு போன்ற அனைத்து சாலைகளும், காமராஜர் சாலை உட்பட அனைத்து சாலைகளும் அடைக்கப்பட்டிருக்கிறது. இங்கு ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைத்து தரப்பட்ட மக்களும், அதாவது இறைவனை வழிபட்டவாறு 63 நாயன்மார்களை அவர்களுடைய அந்த ஒரு அவர்களுடைய உருவப்படம் இருக்கக்கூடிய அந்த ஒரு தேரினை பார்த்தவாறே மனமுருகி வேண்டி அவர்களுடைய மகிழ்ச்சியினை வெளிப்படுத்தி வருகிறார்கள். இந்த தேரானது 63 நாயன்மார்கள் அவர்களுடைய வரிசையாக 1, 2, 3 என 63 நாயன்மார்கள் அவர்கள் தாங்கி இருக்கக்கூடிய தேரானது 4 வீதிகளும் வர இருக்கிறது. குறிப்பாக தற்பொழுது 5:15 உள்ள நிலையில் இந்த ஒரு 63 நாயன்மார்கள் இந்த ஒரு ஊர்வலமானது சராசரியாக 1.5 மணி நேரம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த இடத்தில் யாராவது குற்ற சம்பவங்களில் ஈடுபடுவது போல ஏதேனும் தெரிந்தால் காவல்துறையினரும் தெரிவிக்குமாறும் காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். மாலதி.
மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலில் நடைபெற்று வரும் 63 திருவிழா குறித்தான விரிவான நேரலை விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி ஐயப்பன்.